நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வீடியோ தான் போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். அந்த பத்து வீடியோஸில் வந்துட்டு வெரைட்டி வெரைட்டியாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் போட்டேன். ஆனால் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நான் வந்து நான் எம்எஸ்சி படிக்கும்போது, நான் எம்எஸ்சி ரிமோட் சென்சிங் முடிச்சிருக்கேன். நான் எம்எஸ்சி படிக்கும்போது எனக்கு வந்த ஸ்ட்ரகிள் என்ன அப்படிங்கிறத நான் நான் யோசித்து அந்த ஸ்ட்ரகிளுக்கு ஏற்றா போல் ஒரு செட்டப் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி கிளாஸில் முடிவு பண்ணி இதை வந்து உங்களுக்கு சொல்லிடலான்ட்டு. நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு ப்ராஜெக்ட் அப்படிங்கும்போது எம்எஸ்சியில் ஒரு ப்ராஜெக்ட் நமக்கு கொடுக்குறாங்க, டைட்டிலு ஸ்டடி ஏரியா, இந்த ஏரியாவில் போய் பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. என்ன பிரச்சனைங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஓகேவா? இந்த விஷயங்கள் வந்து நம்ம நம்மளோட ப்ரொஃபஸர் கொடுத்துருவாங்க எப்படியா இருந்தாலும். இந்த விஷயத்தை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, என்ன பண்ண போகிறோம் இதுக்கு அடுத்து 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 ப்ரொஃபஸரே எல்லாரும் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல தேவையில்ல, எல்லாமே யூடியூப்பில் இருக்கிறதுனால என்னோட க எனக்கு நான் எனக்கு நகர நடந்த கஷ்டங்களை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். சரியா? நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஃபஸ்ட்டு ஸ்டடி ஏரியான்னு போயிட்டால் பேஸ்லைன் தேவை. பேஸ்லைன் முடித்ததுக்கப்புறம் அந்த டேட்டாவை வந்துட்டு மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கு டூல் தேவை. மக்கள் மீன் யாருன்னா ப்ராஜெக்டோட சப்மிஷன் யார்? நமக்கு ப்ராஜெக்ட் வந்துட்டு நம்ம யூனிவர்சிட்டிக்கு தான் சப்மிட் பண்ண போகிறோம். அவங்க தான் நம்மளோட அந்த கேபினில் இருக்காங்கல்ல, ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் ப்ரொ ப்ரொஃபஸர் வருவாங்க, ஹெச்ஓடி வருவாங்க, இவங்கெல்லாம் தான் நம்மளோட ஹெட்டு. அவங்களுக்கு தான் நம்ம சப்மிட் பண்ண போகிறோம். அவங்களுக்கு நம்மளோட விஷயங்களை புரிய வைக்க போகிறோம். இதுதான் தீமு. அப்படிங்கும்போது இவங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு டூலை வந்துட்டு ஒரு டேட்டாவை வந்துட்டு கன்வெர்ட் பண்ணி புரிகிற மாதிரி டேட்டாவை கொடுக்க போகிறோம். இதுதான் இந்த விஷயத்தில் தான் நான் சொல்கிற ஜி ஜாகிரபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம். இது மூணும் தனித்தனி, புரியுதா? ஜாகிரஃபி புவியியல், அதோட இன்ஃபர்மேஷனை என்ன பண்ண போகிறோம், இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷனை எடுத்துகிட்டு போயிட்டு டூல் மூலியமாக, ஜிஐஎஸ் டூல் மூலியமாக கன்வெர்ட் பண்ணி அதை யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். இதுதான் விஷயம். ஓகேவா? புரிஞ்சுக்கிங்க. இது சிம்பிள். ஆ இது ஜிஐஎஸ் அப்படிங்கிறது பெரிய கஷ்டமான கம்பு சுற்றுற வேலையெல்லாம் கிடையாது. நீங்கள் கம்பு சுற்றுற வேலை தப்பாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் கிடையாது. அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ண போகிறோங்கிற தீமை நம்ம முதல்ல மைண்டில் வச்சுட்டு முதல்ல பேஸ்லைன் க்ரியேட் பண்ணணும். பேஸ்லைன் க்ரியேட் பண்ணுறது எப்படிங்கிறது தனியாக ஒரு டூலாக நான் நம்ம யூடியூப்பில் கொடுத்துருக்குறோம் சேனலில், அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதை நான் ஏன் கொண்டு வரேன் இந்த டூல் அப்படிங்கிறதுனா, இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரியா? அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே போகிறோம். இது கோ இங்கே போயிட்டு கூகுள் ரெண்டு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணலாம். ஆர்ஜிஎஸ்ன்னு ஒன்று, கியூஜிஎஸ்னு ஒன்று. ஆர்ஜிஎஸ் வந்துட்டு திரும்ப திரும்ப கிளாஸில் நான் எடுக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஓப்பன் சோர்ஸாக இருக்கிற கியூஜிஎஸை பற்றி பேச போகிறோம். ஓப்பன் சோர்ஸ் இது நம்ம யூஸ் பண்ணால் ஃப்ரீ தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆர்ஜிஎஸ் வந்து காசு கொடுத்து வாங்கணும். நியர்பை த்ரீ லேக் அப்படி கிட்ட வருது. ஸ்டூடெண்ட் பர்பஸ் அப்படிங்கும்போது குறைச்சலாக வரும். சரியா? இப்போது கியூஜிஎஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா கியூஜிஎஸ்க்கான வெப்சைட் வந்துருச்சு. இங்கே பார்த்துக்குங்க எங்கே டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபேக்கு இதெல்லாம் கிடைக்குது வருது. அப்படிங்கிறனால அதெல்லாம் பார்த்துக்குங்க. டொனேஷன் கேட்குறாங்க. இது வந்து ஃப்ரீ சாஃப்ட்வேருங்கிறதுனால இந்த டொனேஷன் அப்படிங்கிற விஷயம் அவசியம்தான். ஏன்னு கேட்டால் அதை பில்டு பண்ணுறதுக்கான தேவைக்கான செலவு வந்துட்டு அவங்க டொனேட்டடாக கேட்குறாங்க. நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்து அப்போ பார்க்கும்போது குவாட்டம் ஜிஐஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. இதுதான். அப்போ நாங்கள் பெருசாக அது ஆர்ஜிஎஸ் இருந்ததுனால அதை பெருசாக யோசிக்கல, அது எப்படியோ அப்படியே கடந்து வந்துட்டோம். ஆனால் இப்போ வந்துட்டு ஆர்ஜிஎஸ்க்கு ஈக்குவலாக இது வந்துட்டு பில்ட் ஆகிடுச்சு. பில்ட் ஆகிடுச்சு மீன் இதோட ஒர்க்கிங் ஸ்டைலு, லேஅவுட் செட்டப்பு இது எல்லாமே மாறிடுச்சு. அதனால் இது ரொம்ப ஈஸியாக போகுது. அதனால் ஸ்கிப்பு டவுன்லோட் கொடுத்துட்டோம்னா டவுன்லோட் கொடுத்துரும். டவுன்லோடு வந்துருச்சுன்னா இங்கே லாங் டேர்ம் வெர்ஷனும் இருக்குது, லேட்டஸ்ட் வெர்ஷன் இருக்குது. இங்கே லாங் டேர்ம் தான் நமக்கு முக்கியம். லேட்டஸ்ட் வெர்ஷனில் வந்துட்டு ரெண்டு மூணு ஃப்ளக்கிங் ஆட் பண்ணுவாங்க, அது நியூ வெர்ஷனாக இருக்குமே ஒழிய. ஆனால் லாங் டேர்மாக ஒரு ஸ்கிரிப்டுலேருந்து எல்லாமே ஸ்டாண்டர்டாக இருக்கும்னா இதுதான் பெஸ்ட்டு. இதில் வந்துட்டு ஒரு சில ஃப்ளக்கின் மட்டும் ஆட் பண்ணுவாங்க. அந்த ஃப்ளக்கின் அப்படிங்கிறது பின்னாடி நம்ம கிளாஸஸில் பார்க்கலாம். சரியா? இப்போ இது வரலாம் முடிச்சிடலாம். நம்ம கியூஜிஎஸ் ஓப்பன் பண்ணிட்டேன் நான். அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் வந்துட்டு நம்ம மெயினாக பார்க்க போகிறது எது எதுன்னா, இந்த மேலே உள்ள மெனு பாரில் உள்ள மெனு டூல்னு சொல்லுவோம். மெனு டூலில் உள்ளது எல்லாத்தையும் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, டேட்டாலாம் எப்படி எடுக்கிறது, உள்ளுக்குள்ள என்னென்னலாம் பண்ணணும், அந்த டேட்டாவை வந்துட்டு எப்படி கன்வெர்ட் பண்ணி அதை லே அவுட்டாக எப்படி க்ரியேட் பண்ண போகிறோம், இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? இன்றைக்கி கிளாஸை பொறுத்த வரையிலும் ப்ராஜெக்ட்டு, இந்த ப்ராஜெக்ட்டுங்கிறது வேர்டில் வந்து ஃபைலுன்னு இருக்கும், இதில் ப்ராஜெக்ட்டுன்னு வருது. நான் பு முதல்ல நம்ம வந்து என்ன பண்ணுறோங்கிறத புரிஞ்சுக்கணும். வேர்டில் டைப் பண்ண போகிறோம், அது ஃபைலாக சேவ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஃபைல் டாக்குமெண்ட்டை வந்து ஹார்ட் காப்பியாக இருக்கிற டாக்குமெண்ட் ரைட்டப்பை வந்து நம்ம ஃபைலாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். நம்ம தமிழில் மீனிங் பார்த்தீங்கன்னா ஃபைலுங்கிறது என்னவா சொல்லுவோம், ஒரு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சீட்டுக்கான சேர்ந்தது வந்து ஒரு ஃபைலுன்னு சொல்லுவோம். ஆமாண்ணா, அதே தான் இதுவும் அந்த வேர்டை பொறுத்த வரையிலும். இதை பொறுத்த வரையிலும் நம்ம ப்ராஜெக்ட் நம்ம நம்ம சீனியர் ஆகிட்டோம், எம்எஸ்சி வந்துட்டோம், எம்டெக் வந்துட்டோம், மாஸ்டர் டிகிரி வந்துட்டோம். அப்படிங்கும்போது இது வந்து ப்ராஜெக்ட்டுன்னு வந்துருச்சு. இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரையிலும் new new template new template அப்படிங்கிறது வந்து சாஃப்ட்வேர்லேயே டெம்ப்ளேட் போட்டு வச்சுருப்பாங்க. அது நம்ம வேண்டாம். நம்மளோட யூசேஜுக்கு நம்ம எப்படி பண்ணணும்னு நினைக்கிறோமோ அப்படி தான் நீங்கள் பண்ணணும். உங்களோட அறிவை வளர்த்துக்கணுன்னா நீங்களாக தான் செஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது நியூ அதை கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். அதை பற்றி நம்ம திரும்ப பார்ப்போம். ஓப்பன் அப்படிங்கிறது இது எல்லாருக்குமே தெரியும். ஓல்டுலேருந்து ஓல்டில் ஒர்க் பண்ண ப்ராஜெக்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு அது சரியா. இந்த ஓப்பன் ரீசண்ட்டு, ஓப்பன் ஃபார்மு இதெல்லாம் பார்க்கலாம். சரியா? இது இந்த விஷயங்கள் எல்லாமே one by one one by ஒன்னாக நம்ம திரும்ப பார்ப்போம். சரியா? இப்போது இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரையிலும் வேறு எதுவும் இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிற விஷயம் சேவு, ஓப்பன் இதோடு நிறுத்திக்கலாம். சரியா? சேவ் டு அதோட நிறுத்திக்கலாம். ப்ராப்பர்ட்டி இந்த விஷயங்கள்லாம் திரும்ப வரலாம். சரியா? இப்போது இங்கே போயிட்டீங்கன்னா இந்த இருக்குல்ல ரைட் சைடில் டவுன் சைடு டவுனில் இருக்குல்ல இந்த இடம் பாருங்கள், ஃபோர் த்ரீ டூ சிக்ஸ்னு இருக்கா? இங்கே என்ன இருக்குது? ஓப்பன் பண்ணிட்டோம். இங்கே என்ன இருக்குது? டபிள்யூஎஸ் எயிட்டி ஃபோர்னு இருக்கா? இதுதான் ப்ரொஜெக்ஷனு. ப்ரொஜெக்ஷன் வந்துட்டு நம்ம எப்பொழுதுமே இதில் தான் இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கிங்க. நம்ம ஃபைல் ஓப்பன் பண்ணுறப்போ இந்த ப்ரொஜெக்ஷன் அவசியம் செக் செக் பண்ணணும். இன்னொன்று என்ன பண்ணணும்னா அடுத்தது இந்த பாருங்கள், இந்த மூணு முடிச்சாச்சு. ப்ரொஜெக்ஷன் சொல்லிட்டு தான் நம்ம இங்கே வரணுங்கிறதுனால இதை சொல்கிறேன். இப்போது ப்ராப்பர்ட்டி போகிறோம், ப்ரொஜெக்ஷன் முடிச்சிட்டோம், ஜென்ரல் போகிறோம், செக்டர். இப்போது வந்துட்டு செலக்ட் பண்ணுறோம். கலர் வந்துட்டு எல்லோவில் இருக்கணும். பேக்ரவுண்ட் கலர் இங்கே இருக்குல்ல, நம்ம கடலோட கலர் என்னவோ அதை கொடுத்துக்கணும். இது இந்த செட்டப் எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே ஞாபகம் வச்சுக்கிங்க. இது அவசியம் தேவைப்படும். இது வந்துட்டு கொஞ்சம் இன்னும் லைட்டாக வச்சுக்கிறது நல்லது, better. Blue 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 apply blue, okay. இது முடிச்சிட்டோம், ப்ராப்பர்ட்டி முடிச்சிட்டோம். ஸ்னாப் ஆப்ஷன், இம்போர்ட்டு, எக்ஸ்போர்ட் அதெல்லாம் திரும்ப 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 நம்ம பார்க்கலாம். சரியா? இப்போது இப்போது நம்ம யூடியூப் வந்துட்டோம். நம்மளோட ஃபைல்ஸ்லாம் இதில் தான் வச்சுருக்கேன், அதனால் ஃபைல்ஸ் அப்படியே தெரியுது. இந்தியாக்குள்ளே வந்துட்டோம். ஒரு ஃபோல்டர் போடுறோம், டெஸ்ட்டு ஒரு ஃபோல்டர் டைரக்டரி ஓப்பன் பண்ணுறோம். என்ன போடுறோம்? டெக்ஸ்ட்டுன்னு போடுறோம். கியூஜிஎஸ் டெஸ்ட்டுன்னு போட்டுடலாம். ஜிஎஸ் டெஸ்ட்டு, ஓகேவா? ஜஸ்ட்டு டெஸ்ட்டுன்னு ஞாபகம், அது பயப்படாதீங்க, ஜஸ்ட்டு ஒரு நேமுக்கு தான் கொடுத்தோம். இதில் இப்போ இது வந்துட்டு ப்ரௌசர் விண்டோ, இது லேயர் விண்டோ. அதை சொல்லவே இல்லை உங்கள்கிட்ட. இது ப்ரௌசர் விண்டோ, இது லேயர் விண்டோ. நம்ம சிஸ்டமில் உள்ளது எல்லாமே இதில் தான் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகிடுச்சுன்னா இந்த கியூஜிஎஸ் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அது டெஸ்ட் ஃபோல்டரு. இதில் ரைட் கிளிக் பண்ணோன்னா ரெஃப்ரெஷ், அந்த ஃபைலை ரெஃப்ரெஷ் பண்ணுறது இது. நியூவில் போயிட்டு டைரக்டரி ஒன்று இருக்குது, ஜியோ பேக்கேஜ். நம்ம திரும்ப அதை பற்றி பேசலாம். சேவ் ஃபைல், சேவ் ஃபைல் அப்படிங்கிறது கிளிக் பண்ணிப்போம். சேவ் ஃபைலை பொறுத்த வரையிலும் ஒன்று சொல்கிறேன், நம்ம சேவ் ஃபைல் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை பார்ப்போம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட் லைன் பாலிகன்னு ஒன்று இருக்குது. இந்த பாயிண்ட் லைன் பாலிகன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட இன்ஃபர்மேஷன் இருக்குல்ல, அந்த மூ இந்த இந்த மூணுத்தை ம வச்சு தான் நம்ம அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் ஜிஏஎஸ் டூலுக்கு கன்வெர்ட் பண்ண போகிறோம். நல்லா புரிஞ்சுங்க, சரியா? ஜிஏஎஸ் டூலுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இந்த பாயிண்ட்டு லைன்ஸ் பாலிகன் தேவை. பாயிண்ட்டை பொறுத்த வரையிலும் வில்லேஜோட நேம் கொடுத்துக்கலாம், அங்கே உள்ள டெம்பிளோட பாயிண்ட்டை கொடுத்துக்கலாம், அங்கே உள்ள வேறு ஏதாவது லைப்ரரி இருக்குன்னா லைப்ரரி, ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா ஹாஸ்பிட்டலு, வேறு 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 என்ன இருக்குதோ, ஸ்கூல் இருக்குன்னா ஸ்கூலோட பாயிண்ட்டு, இது எல்லாமே இந்த பாயிண்ட்டுக்குள்ளே வரும். இந்த லைன்ஸில் என்னென்ன வரும்னு கேட்டிங்கன்னா, ரோடு வந்துட்டு இதில் தான் போடணும், ரிவர் இதில் தான் வரும். ரிவர் கிடையாது, சேனல். ரிவர் வந்து அகலம் அதிகமாக இருக்கிறனால நம்ம பாலிகன்லேயும் போடுவாங்க. நம்ம பெரிய ப்ராஜெக்ட், இப்போது பெரிய ப்ராஜெக்ட் மீன் ஒரு தமிழ்நாடு அளவுக்கு நம்ம ரிவர் பேசி ரிவரை நம்ம காட்டணும் அப்படின்றம்போது நம்ம லைனில் கொடுக்கறது பெஸ்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஜூம் பண்ணால் தான் அந்த வித்து தெரியும். ஜூம் பண்ணல அப்படின்னா லைன் மட்டும் தெரிஞ்சால் போதும். புரியுதுங்களா? அதுதான் வித்தியாசம். லைனை பொறுத்தவரையிலும் என்ன, சேனல் க்ரியேட் பண்ணலாம், ரோடு க்ரியேட் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது லைன் ஃபீச்சர் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை க்ரியேட் பண்ணிக்கலாம். அது எக்ஸஸ். இப்போ அடுத்தது பாலிகன். பாலிகனை பொறுத்தவரையிலும் கெடஸ்டல் அப்படிங்கிறது இருக்குது. கெடஸ்டல் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடு இருக்குல்ல, ஒன்றும் இல்லை, நம்ம வீடு இருக்குல்ல, வீட்டை சுற்றி ஒரு காம்பவுண்ட் வால் மாதிரி தெரியும், தெரியுமா? நம்மளோட இடம்னு சொல்லுவாங்க. அப்பா கேட்டால் நம்மளோட இடம் எது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடம் வந்து உங்கள் அப்பா பேரில் இருக்குதுன்னா அந்த பேரில் இருக்கிறதுக்கான டீட்டெயில் வந்து விஓ கிட்ட இருக்கும். விஓ என்னவாவா வச்சுருப்பாருன்னா வில்லேஜ் பவுண்ட்ரியாக வச்சுருப்பார். உங்கள் அப்பாவோட டேட்டாவை மட்டும் வச்சுருக்க மாட்டார், வில்லேஜோட டீட்டெயிலாக வச்சுருப்பார். அந்த பவுண்ட்ரியை தான் கெடஸ்டல் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது அது ஓகேவா? கெடஸ்டல் பவுண்ட்ரி யூஸ் பண்ணுவாங்க. ஒரு டோட்டல் ஏரியாவை காட்டுறதுக்கு பவுண்ட்ரி யூஸ் பண்ணுவாங்க. இப்போ சொன்னால ரிவரு, கொஞ்சம் சின்ன ரிவரு, ஒரு சின்னனா ஒரு பத்து மீ ஒரு பத்து கிலோமீட்டரில் உள்ள ரிவரை காட்டணுங்கிறம்போது பாலிகனாக க போடுறது தான் நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா பாலிகன் அது ரிவரோட வித்து வந்துட்டு ஒரு இருபது மீட்டர் முப்பது மீட்டர் அந்த மாதிரி இருக்கும். அப்படிங்கிறனால பாலிகனில் தான் நம்ம காட்டணும். ஒரு ஸ்பேஸ், அதிக ஸ்பேஸ் எடுக்கிறதுனால பாலிகனில் தான் நம்ம காட்டணும். ஓகேவா? இதை நல்லா புரிஞ்சுக்கிங்க, இதுதான் விஷயம். இதுக்கப்புறம் சேஃபைல் போகிறோம். இந்த சேஃபைல் அப்படிங்கிறது இந்த மூணும் பாயிண்ட் லைன் பாலிகன், இது ஜியோமெட்ரிக்னு சொல்லுவாங்க. இந்த ஜியோமெட்ரிக் மூணும் சேர்ந்தது தான் இந்த சேஃபைல். இந்த ஆர்ஜிஎஸ் கியூஜிஎஸ் நம்ம ஜிஏஎஸோட டூல்ஸ் எல்லாத்துலேயுமே ஃபைலோட நேம் என்ன? சேஃப் ஃபைல். சேஃப் ஃபைல் அப்படிங்கிறது தான் சொல்லணும். சரியா? ஒரு பாயிண்ட்டுன்னு கிரியேட் பண்ணுறோம். பாயிண்ட்டு சும்மா பாயிண்ட்டுன்னு கொடுத்துப்போம். இதில் வந்துட்டு நீங்கள் டெம்பிள்னு கொடுக்கலாம், ஸ்கூலுன்னு கொடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது வில்லேஜோட நேம் போட்டுக்கலாம், இல்லை ஸ்டடி ஏரியாவோட டீட்டெயில் போட்டுக்கலாம். இப்போ இங்கே வந்து ஸ்டடி ஏரியாவோட பாயிண்ட்டுன்னு போட்டுட்டு இங்கே வந்துட்டு பாயிண்ட்டு கொடுத்துட்டு இங்கே வந்து நேம்னு கொடுத்துட்டு இங்கே வந்து டெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு டைப் வந்து டெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு இது ஒரு ஃபிஃப்டி கொடுத்துட்டு ஆடு கொடுத்தோன்னா இந்த நேம் வந்துட்டு அங்கே நம்ம காட்டுறேன் எக்ஸலில் பார்த்துருப்பீங்கள்ல, அதில் வந்துடும் இந்த நேமுங்கிறது. ஐடி வரும், நேம் வரும். இந்த நேமுங்கிற இடத்துல நம்ம என்னவா டைப் பண்ணிக்கலாம், டெம்பிள்னு டைப் பண்ணிக்கலாம், ஸ்கூலுன்னு டைப் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் டைப் பண்ணிக்கலாம். புரிஞ்சுக்கிச்சிங்களா? நான் இதெல்லாம் அவுட்புட்டெல்லாம் காட்டுறேன். பாயிண்ட்டுன்னு கொடுத்துட்டோம். இதே இடத்துல போயிட்டு ரைட் கிளிக் பண்ணுறோம், சேவ் ஃபைல் போகிறோம், தென் லைன் போகிறோம், இங்கே போகிறோம், லயன்ஸ் டெம்பிள், இங்கேயும் நேம் கொடுக்குறோம், ரிவரு, ரோடு, சேனலு எல்லாமே இதில் கொடுத்துக்கலாம். சரியா? கொடுத்துக்குறோம். சாரி, ஸ்ட்ரிங் தான் கொடுத்துருக்கோம். Next one new save file, then polygon. கிளியராக பார்த்துங்க, பாலிகன். இப்போ அதே தான் same polygon, name, text fifty, add, okay. இப்போ எல்லோரும் ஒன்றுமே கேட்கலையே, இங்கே போட்டதெல்லாம் எங்கே போச்சுன்னு கேட்பீங்கல்ல, கேட்கல. அதுக்கு தான் இந்த ரெஃப்ரெஷ் பண்ணோன்னா உள்ள இருக்கிறதா பார்த்துடலாம். இப்போது இதில் ஓப்பன் பண்ணும்போது ரெண்டு மூணு விஷயம் இருந்துச்சு, அதெல்லாம் கவனிக்கலை நீங்கள். ம் இங்கே பார்த்தீங்கன்னா new geometry, point, multi point, line, polygon. இந்த மல்டி பாயிண்ட்டும் நோ ஜியோமெட்ரியும், இந்த நோ ஜியோமெட்ரின்றது எக்ஸல் ஃபைல் மாதிரி உள்ளது, அது வேண்டாம் நமக்கு. இந்த மல்டி பாயிண்ட்டு மட்டும் நம்ம திரும்ப பேசலாம். Okay, thank you.